பாண்டிச்சேரியில் எது ஃபேமஸ் தெரியுமா? உங்களை தான் கேட்குறேன், பாண்டிச்சேரியில் எது ஃபேமஸ் தெரியுமா? இல்லை, பாண்டிச்சேரியே ஃபேமஸ் தானே. இதெல்லாம் தாண்டி நம்ம மக்கள் சில குறிப்பிட்ட காரணத்துக்காக பெரும்பாலுமான மக்கள் பாண்டிச்சேரிக்கு போகிறாங்க. அது எதுக்குன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த காரணத்துக்காகவும் பாண்டிச்சேரி ஃபேமஸ். ஆனால் பாண்டிச்சேரிக்கான உண்மையான அடையாளம் எது தெரியுமா? அங்கு பேசக்கூடிய, உச்சரிக்கக்கூடிய, கல்வி கற்கக்கூடிய மொழி நம் தாய்மொழி தமிழாக இருக்கிறது பத்தியா? அந்த தமிழ் தான் பாண்டிச்சேரிக்கான அடையாளம். தமிழர்களையும் பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய மக்களை இணைக்கக்கூடியது எதுன்னு கேட்டால் நம்முடைய தாய்மொழி தமிழ் தான். பாண்டிச்சேரியில் சரி, இந்தியாவில் ஒரு யூனியன் பிரதேசமாக பாண்டிச்சேரி இருந்தாலும் கூட அங்கு பேசக்கூடிய மொழி தமிழ், இலங்கையில் பேசக்கூடிய மொழி தமிழ். இதெல்லாம் தாண்டி சிங்கப்பூர், மலேசியா, இன்னும் பல நாடுகளில் உச்சரிக்கக்கூடிய மொழி, கல்வி கற்கக்கூடிய மொழி, மக்கள் விரும்பி உணர்வுபூர்வமாக தங்களுக்கான அடையாளம்னு சொல்லக்கூடியது எதுன்னு கேட்டால் நம்முடைய மொழி தாய்மொழி தமிழ் தான். அதனால் அந்த நாட்டில் வசிக்கக்கூடிய மக்கள் பெருமை அடைவதற்கான மிக முக்கியமான காரணம் அங்கு பேசக்கூடிய மொழி நம் தாய்மொழியாக இருக்குது பார்த்தியா? இதுதான். சிலர் அங்கே சொல்கிறாங்க, பாண்டிச்சேரியில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நியாய விலை கடைகள் எதுவுமே கிடையாது, சீக்கிரமாக வரணும், கொண்டு வரணும் அப்படின்னு. அங்கே ஏற்கனவே நியாய விலைகள் கடைகள்லாம் கொண்டு வந்துட்டாங்கன்ற செய்தி உங்களுக்கு தெரியும். அது மட்டும் இல்லாத அந்த இடத்துல போயிட்டு திமுக வந்து பார்த்தீங்கன்னா தப்பாக விமர்சனம் பண்ணணுன்ற காரணத்துக்காக சில செய்திகள்லாம் சொல்லியிருக்காங்க. நீங்கள் இதையெல்லாத்தையும்